Hola! Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு suman c raman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப தமிழ்நாட்டுல பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் Armstrong கொலை செய்யப்பட்டிருக்கார். அதை தொடர்ந்து அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில நடந்த சம்பவம், ஒரு கள்ளச்சாராய மரணங்கள், ஆஹ் இன்னும் அடுத்தடுத்து நிறைய சம்பவங்களை வந்து கோடிட்டு காட்டி தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்குல நிறைய சிக்கல் இருக்கு அப்படிங்கிற விமர்சனங்கள் எழுப்பப்படுது. ஆஹ் இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
நிச்சயமா வந்து கவலை அளிக்கிற வகையில தான் சட்டம் ஒழுங்கு இருக்கிறது. அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை.
ம்.
இதுல எதெல்லாம் வந்து அரசியல் கொலைகள், எதெல்லாம் வந்து தனிப்பட்ட விரோத கொலைகள் அப்படிங்கிறது நம்ம பிரிச்சு பிரிச்சு போறதுக்கெல்லாம் வந்து இது சரியான தருணமாக இருக்காது.
ம்.
கொலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன.
ம்.
மக்கள் வந்து ஓரளவுக்கு பீதியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஸோ அதை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம எதனால இந்த முன்விரோத காரணங்களால் நடந்த கொலைகள்னு பிரிக்கிறது, அரசியல் காரணங்களுக்காக நடந்த கொலைகள்னு பிரிக்கிறது, சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு அஞ்சு கொலை கம்மியா இருக்கு சென்னையிலன்னு சொல்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கிற ஒரு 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 மெத்தட் ஆஃப் டீலிங் வித் this.
ம்.
ஆக்சுவலா அரசாங்கத்தினுடைய பொறுப்பு வந்து ஒரு கொலை நடந்தாலும் அது தவிர்க்க வேண்டியது.
ம்.
அது அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், தனிப்பட்ட விரோதங்கள்ல இத்தகைய கொலைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பட் காவல்துறை அதற்கு பர்டிகுலர்லி இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் அதுல வந்து நிச்சயமா இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜெயக்குமார் திருநெல்வேலி நெல்லை மாவட்டத்தில் அந்த காங்கிரஸ் பிரமுகர் அவர் வந்து கொலை செய்யப்படுகிறார்.
ம். ம்.
அதுக்கு பிறகு சேலத்துல சண்முகம் அதிமுக பிரமுகர் கொலை செய்யப்படுகிறார்.
ம்.
பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் Armstrong கொலை செய்யப்படுகிறார். ஸோ இதெல்லாம் வந்து ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம், இது எல்லாமே வந்து ஒரு ரெண்டு மாசம் ரெண்டரை மாசத்துக்குள்ள நடக்கக்கூடிய சம்பவங்கள் அப்படிங்கிறதுனால.
ம். ம்.
அதுக்கப்புறம் கடலூர்ல ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் வந்து அவர் வெட்டப்படுறாரு.
ம்.
இந்த மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து சம்பவங்கள் நடக்கும்போது நிச்சயமா வந்து சட்டம் ஒழுங்கை பத்தி கேள்விகள் எழும். அதுக்கு தான் மா மாநில அரசு வந்து புது ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் கொண்டு வந்திருக்காங்க, புது சென்னை மாநில காவல்துறை ஆணையரை நியமிச்சிருக்கிறாங்க.
ம்.
ஸோ ஏதோ ஒரு ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறாங்க.
ம்.
அதுதான் சார், இப்ப நீங்க கள்ளக்குறிச்சியில பாத்தீங்கன்னா அங்க வந்து அங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் மாத்தப்பட்டாரு. அங்க மாவட்டத்துல இருக்கக்கூடிய முக்கிய காவல்துறை அதிகாரிகள் எல்லாரும் மாற்றப்பட்டாங்க. சென்னையில இப்ப போலீஸ் கமிஷனர் மாற்றப்பட்டிருக்காரு. அப்ப போதுமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுட்டு தானே இருக்கு. இது இது எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இது ஒரே ஒரு நடவடிக்கை மட்டும் போராது. காவல்துறையில ஒரு ரீஷஃபிள் இருக்கணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
ம்.
யூஸ்வலா அதுதான் நடக்கும். ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனையை வந்து சரியாக அணுகாத அதிகாரிகள் மாற்றப்படுவார்கள்.
ம். ம். ம்.
இது வந்து காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இது மட்டும் மட்டும் போராது.
ம்.
நேற்று வந்து ஒரு செக்யூரிட்டி லா அண்ட் ஆர்டரை பத்தி ஒரு மீட்டிங், ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க முதலமைச்சர்.
ம்.
ஆனால் அதை தாண்டியும் மக்களிடையே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து ஒரு ஒரு நம்பிக்கையை ஊட்டுவதற்கு நிச்சயமாக அரசாங்கம் முயற்சிக்க வேண்டும்.
ம். ம்.
அது நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த விதமான ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் பூஸ்டராக நடவடிக்கைகள், இப்போ கள்ளக்குறிச்சியில அவங்க எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
சி இந்த ஒரு நபர் விசாரணை கமிஷன் அப்படிங்கிறது ஒரு விஷயத்துக்கு உடனடியாக முடிவு எடுக்க வேணாம்னா ஒரு கமிஷன் போட்டுடலாம். கமிஷன் ஆஃப் என்கொயரி, விசாரணை குழு அப்படின்னு ஒன்று அமைச்சுட்டா அது ஒரு ஆறு மாசம் அஞ்சு மாசம் அவங்க விசாரிப்பாங்க.
ம்.
அதுக்குள்ள வேற ஏதாவது ஒன்று வந்துடும், மக்கள் மறந்துடுவாங்க. ஸோ ஃபேர்ம் ஆக்ஷன் அப்படிங்கிறது வந்து இப்போ ஒன்னே ஒன்று கேட்குறேன். இந்த கள்ளக்குறிச்சி நடந்த சம்பவம் நடந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாவட்டங்கள்ல ரெண்டாயிரம் லிட்டர் கள்ளச்சாராயம் கைப்பற்றப்பட்டது, காவல்துறை அறுநூறு லிட்டர் கைப்பற்றினார்கள் செய்தி வந்ததா இல்லையா? அப்ப ஏன் அது முன்னாடி கள்ளக்குறிச்சிக்கு முன்னாடி அந்த மாதிரி செய்தி எவ்வளவு நாள் வந்திருக்கு?
ம்.
அவ்வளோ ரெகுலரா வரலையே. அப்படின்னா ஒரு சி என்ன ப்ராப்ளம்னா உங்களுக்கு கள்ளச்சாராயம் போன்ற விஷயங்களோ இல்லை அரசியல் ரீதியாக ஏற்படும் கொலைகளோ நிச்சயமாக இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அது தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
ஸோ இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் அதெல்லாம் அவங்களுடைய ஃபங்க்ஷனிங் எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகுது.
ம்.
கள்ளக்குறிச்சியை விடுங்க, கள்ளக்குறிச்சியில் அவங்க நகரத்தில் இருக்கிற மக்கள் எல்லாமே சொல்லிட்டாங்களே ரெண்டு வருஷமா விற்கிறாங்க, இது ஒன்றும் ஓப்பன் சீக்ரெட், அது வந்து இன்டெலிஜென்ஸ் மூலமா அதை கண்டுபிடிக்க வேண்டிய விஷயமே கிடையாது, அது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று.
ம்.
விட்டது மிகப்பெரிய ஒரு ஒரு தவறு. பட் இன்டெலிஜென்ஸ் எந்த அளவுக்கு செயல்படுகிறார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா எப்பவுமே ஒரு காவல்துறைக்கு சட்டம் ஒழுங்கு பிரிவு அப்படிங்கிறது இன்டெலிஜென்ஸ் பிரிவு மேலதான் நம் நம்பி இருக்காங்க.
ம்.
இன்டெலிஜென்ஸ் வந்து இன்ஃபர்மேஷனை சட்டம் ஒழுங்குக்கு கொடுப்பாங்க.
ம்.
சட்டம் ஒழுங்கு ஒரு பிரச்சனை வராமல் அதை தடுப்பார்கள், இல்ல ஒரு துவக்க ஸ்டேஜ்லயே அவங்க இன்டர்வீன் பண்ணி அதை ஒரு பிரச்சனையாக வெடிக்க விடாம பார்த்துப்பாங்க.
ம்.
ஸோ சட்டம் ஒழுங்கு மட்டும் நீங்க
இன்டெலிஜென்ஸுக்கும் சட்ட ஒழுங்குக்கும் இடையில ஒரு கேப் இருக்கா?
கேப் இருக்காங்கிறது இப்போ ஒரு பத்திரிகையாளர் அவ்வாறு கூறியிருக்கிறார். நான் சமீபத்துல ஒரு வீடியோல பார்த்தேன், ஒரு மூத்த பத்திரிகையாளர் வந்து இந்த மாதிரி இன்டெலிஜென்ஸுக்கும் எல் அண்ட் ஓவுக்கும் கோஆர்டினேஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி கூறியிருக்கிறார்.
ம். ம்.
அதை பத்தி எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக லா அண்ட் ஆர்டர் வந்து சரியாக இல்லை என்றால் அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் ஒரு காரணம் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர். இன்டெலிஜென்ஸ் அடிக்குவேட்டா இருந்தும் லா அண்ட் ஆர்டர் ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு குறைவு.
ம். இப்ப இந்த சம்பவம் பத்தி பேசியிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர், அவர் வந்து காவல்துறை அதிகாரிகளை மாத்துறதுனால மட்டுமே இந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கெல்லாம் வந்து சரி பண்ணிட முடியும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைய. முதல்வர் வந்து அக்கறை இல்லாமலும் கவனம் இல்லாமலும் இருக்காரு. முக்கியமா காவல்துறை அதிகாரிகளுக்கு இங்க முழுமையான சுதந்திரம் இல்ல, அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. காவல்துறை அதிகாரிகளுக்கு சுதந்திரம் கொடுக்கறது மூலமா இந்த சிக்கலை சரி பண்ண முடியுமா?
இல்லை, எப்பவுமே திமுக மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டு அது வந்து இப்போ இல்லை, திரு ஸ்டாலின் அரசை பத்தி நான் சொல்ல, கலைஞர் அரசு காலகட்டத்திலிருந்து காவல்துறையில தலையீடு இருக்கும்.
ம். ம். ம்.
மாவட்ட எஸ்பிக்கு மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு அப்படிங்கிறது ரொம்ப நாளா பேசுவாங்க. அதுதான் வந்து அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் பர்டிகுலரா ஜெயலலிதா ஆட்சி காலத்துல அதுதான் ஒன்று இருக்கும். போலீஸுக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி மாவட்ட செயலாளர்களோ இல்லை அதிமுக பிரமுகர்களோ வந்து காவல்துறை அதிகாரிகளை வந்து அழுத்தம் கொடுப்பதோ மிரட்டுவதோ அதெல்லாம் செய்ய முடியாது.
ம்.
ஆனால் திமுக ஆட்சியில இது ரொம்ப நாளாக இது ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. இப்போ திரு எடப்பாடி சொல்றது கிட்டத்தட்ட அதுதான் சொல்றாரு, ஹிண்ட் பண்றாரு, வெளிப்படையா அதை சொல்லியே தவிர நிச்சயமாக காவல்துறை, இந்த தமிழ்நாடு காவல்துறை one of the finest police forces இந்த கண்ட்ரி, அவர்களுக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தால் நிச்சயமாக இந்த கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர சட்டம் ஒழுங்காக இருக்கட்டும், இந்த போதை மருந்து விநியோகம் செய்வது தடுக்கிறதோ இல்லை கள்ளச்சாராயத்தை தடுக்கிறதோ நிச்சயமா அவங்க சிறப்பாக செய்யலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி செய்யவில்லை என்றால் அதுக்கு நிச்சயமா ஏதோ ஒரு காரணம் இருக்கணும். அண்ட் இவென்ச்சுவலா நீங்க வெறும் லோக்கல் எஸ்பியோ அவங்க கீழே இருக்கிற ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் விங் ஒரு ரெண்டு இன்ஸ்பெக்டரையோ சப் இன்ஸ்பெக்டரையோ சஸ்பெண்ட் பண்றதுனால இந்த பிரச்சனை தீர போறது இல்லை.
ம்.
அதுதான் திரு எடப்பாடி அவர்கள் சுட்டி காட்டுறார்.
இப்ப கள்ளக்குறிச்சியில அங்க அந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு வந்து அதிகாரிகளுடைய அந்த நடவடிக்கையின்மை, அவர்களுடைய அந்த பொறுப்பின்மைங்கிறது குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு. அப்ப அதிகாரிகளுக்கு சுதந்திரம் கொடுக்கல அப்படிங்கிற வாதம் வந்து அதிகாரிகள் மட்டுமே இதை வந்து அவங்களுடைய சுதந்திரத்தை வச்சு இதை சரி பண்றாங்களா? அவங்கள அவங்கள மீதான குற்றச்சாட்டும் இருக்குல்ல, அவங்களே பொறுப்பு இல்லாம இருக்காங்க, அவங்களே வந்து லஞ்சத்தில் மூழ்கி இருக்காங்க.
இல்லைங்க, ஊழல் ஊழல் குற்றச்சாட்டுகள் காவல்துறைக்கு எதிராக பல ஆண்டு காலமாக வைக்கப்படுகின்றன.
ம்.
அது வந்து புதிதான ஒரு விஷயம் அல்ல.
ம்.
ஆனால் இப்ப கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லோரும் கூறுவது லோக்கல் போலீஸுக்கு தெரியாம இது நடக்காது, நடந்திருக்கிறதுக்கு.
ம்.
அதுவும் ஏதோ ஒரு நாள் நடந்த சம்பவம் இல்லை.
ம்.
அங்க அந்த வீடியோல பேசின மக்கள் எல்லாருமே ரெண்டு வருஷமா விற்கிறாங்க, மூணு வருஷமா விற்கிறாங்க, இதே இடத்துல வந்து விற்பாங்க, நாங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒரு அஞ்சாறு நாள் வரமாட்டாங்க, அதுக்கப்புறம் திருப்பி வந்துருவாங்க அப்படின்னா உறுதியா இது காவல்துறை அதிகாரிகள் சி அவர்களுடைய அட்லீஸ்ட் லோக்கல் போலீஸுக்கு தெரியாம இது நடக்காது.
ம். ம். ம்.
அது நெக்சஸ் எந்த அளவுக்கு போகுது? ஏன்னா அவங்க க கள்ளக்குறிச்சியில என்ன சொன்னாங்க, சாராயம் அங்கு காய்ச்சப்படவில்லை, வேற இங்கிருந்தோ காய்ச்சி எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். ஸோ டிரான்ஸ்போர்ட்ல மாட்டாம வருவதற்கு அங்கேயும் எங்கேயாவது ஒரு லெவல்ல ஒத்துழைப்பு தேவைப்படலாம் காவல்துறை. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நிச்சயமா வந்து எந்த லெவல்ல அந்த நெக்சஸ் இருக்குங்கிறது தெரியாது. ஆனால் அடித்தளத்தில் இருக்கக்கூடிய அந்த லோக்கல் போலீஸுக்கு நிச்சயமா அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு விஷயங்க, அவங்க சில ஒரு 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 மூத்த காவல்துறை அதிகாரி, முன்னாள் டிஜிபி என்கிட்ட அதான் சொன்னார், சார் இன்டெலிஜென்ஸ் வந்து நம்ம எவ்வளோ டெக்னாலஜி, ஃபோனை டேப் பண்றது, இது அதெல்லாம் இருந்தா கூட அந்த லோக்கல் பீட் கான்ஸ்டபிள்னு அந்த காலத்துல போவாங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு தெருவுலையும் போய் என்னென்ன நடக்குது அப்படின்லாம் பார்த்து அவங்க இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த இன்டெலிஜென்ஸுக்கு எவ்வளவு டெக்னாலஜி வச்சாலும் அதை ரிமூவ் பண்ணக்கூடாது. அதை இது கூட அந்த பீட் கான்ஸ்டபிளுடைய அந்த லோக்கல் இன்புட்ஸ் வருது இல்லையா, அதுவும் ரொம்ப முக்கியம். அதை வந்து நம்ம பெரும் அளவுக்கு முந்தைய போல் நாம் அதை கவனிக்காமல் விட்டு விட்டோமோ அப்படின்னு சொன்னார் என்கிட்ட.
ம்.
அவர் தான் என்கிட்ட அதுவும் சொன்னார், இந்த மாதிரி இன்டெலிஜென்ஸ் எவ்வளோ நல்லா இருக்கோ அதை பொறுத்து தான் எல்என்டோடைய ஃபங்க்ஷனிங் இருக்கும். ஸோ இது ரெண்டுமே இன்டர்லிங்க்.
ம்.
ஸோ நிச்சயமா வந்து காவல்துறையில ஒரு ஒரு ரெவ்யூ அவர்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக இருக்கு.
ம். ம். ஏன்னா நம்ம இப்ப அதிகாரிகளுக்கான முழு சுதந்திரம் அப்படிங்கிறத பேசும்போது அதே சமயம் தமிழ்நாட்டுல வந்து கஸ்டோடியல் டெத்து, கஸ்டோடியல் டார்ச்சர் இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து ம், தொடர்ச்சியா நடக்கிறத பார்க்க முடியுது.
அதுக்கு தான் நான் வந்துட்டு இருந்தேன். கரெக்ட் கரெக்ட் அதே தான் நான் வந்துட்டு இருந்தேன். இப்போ பல்வீர் சிங் கேஸை பார்த்தோம்.
அதிகாரிகளுக்கு முழு சுதந்திரம், அதிகபட்ச அதிகாரம் அப்படின்னும் போது அது அவங்களுக்கான அந்த எக்ஸசிவ் பவரா மாறி எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் ஆக்டிவிட்டிஸ்க்கான ஒரு தளம் வந்துடுறாங்க.
இல்லைங்க இல்லைங்க ஃப்ரீ ஹேண்ட் என்றால் நீங்க என்ன வேணா பண்ணலாங்கிறது அர்த்தம் இல்லை. ஃப்ரீ ஹேண்ட் என்றால் அரசியல் தலையீடு இல்லாமல் நீங்கள் செயல்படலாம்.
ம். ம்.
யாராவது மாவட்ட செயலாளர் வந்து இவரை பிடிக்காதீங்கன்னாக்கா அதெல்லாம் நீங்க கண்டுக்க வேண்டாம், சட்டம் சட்டப்படி நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள் அப்படிங்கிறது தான் ஃப்ரீ ஹேண்ட்.
ம்.
ஃப்ரீ ஹேண்ட்னா நீங்க யாரை வேணா அடிச்சுக்குங்க, யாரை வேணா உதச்சுக்குங்க, யாரை வேணா கஸ்டடியில கொன்னுக்குங்கன்னு அர்த்தம் கிடையாது. அரசியல் தலையீடு இருந்தால் அதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம்.
ம்.
லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஃபங்க்ஷனரிஸ் உங்களை வந்து ஏதாவது சொன்னாங்கன்னா அதை காதுல வாங்கிக்க வேண்டாம்.
நான் திருப்பி அந்த ஏடிஎம்கே விஷயத்துக்கு வரேன். ஜெயலலிதா ஆட்சி காலத்துல கலெக்டர்ஸ், மாவட்ட ஆட்சி தலைவர்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெயிட்டாகவே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. என்னன்னா, யாராவது வந்து அவங்கள ஏதாவது இதை மாத்துங்க அதை மாத்துங்க இவரை விட்டுருங்க ஏதாவது சொன்னாக்க அவங்க ஒரு வார்த்தை சொல்லணும், நான் சிஎம் ஆஃபீஸ்ல ஒரு வாட்டி கேட்டுடுறேன்.
ம்.
அதை சொன்னா அவங்க நடுங்கிட்டு ஓடிடுவாங்க.
ம்.
அந்த லோக்கல் மாவட்ட செயலாளரோ யார் வந்தாரோ சிஎம் ஆஃபீஸுக்கு இந்த மேட்டரை எடுத்துட்டு போய் கேட்கறேன்னு கலெக்டர் சொன்னாலே அவர் ஓடிடுவார். ஏன்னா அங்க மேல மேலிடத்துக்கு போச்சுன்னா இவர் பண்ற வேலை அது. ஸோ அது மேலிடத்துக்கு போச்சுன்னா மேலிடம் அவர் அவர் சீட்டை கிழிச்சிருவாங்க. ஸோ அந்த பயத்துல அவங்க ஓரளவுக்கு ஒரு கண்ட்ரோல்ல இருப்பாங்க. அந்த மாதிரி பயம் திரு ஸ்டாலின் அவர்கள் உருவாக்க வேண்டும், யாராக இருந்தாலும். பட் என்ன ப்ராப்ளம்னா திமுகல அந்த கலாச்சாரம் கிடையாது.
ம்.
திமுகல என்னன்னா மாவட்ட செயலாளர்களுக்கு மூத்த தலைவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு சிக்னிபிகண்ட் லெவல் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ், அவர்களுக்கு ஓரளவுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. அண்ணா திமுக முன்னாடி எல்லாம் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அவர்களுக்கு அந்த அளவு அளவிய அதிகாரம் கிடையாது.
ம்.
வேற திமுக ஒரு பெரும் அளவுல அந்த அட்டானமி அண்ட் இண்டிபெண்டன்ஸ் கொடுத்து, அதனாலதான் இந்த சிக்கல்கள் வருது. ஸோ நீங்க இண்டிபெண்டா தன்னிச்சையாக சட்டத்துக்கு உட்பட்டு அரசியல் தலையீடை பொருட்படுத்தாமல் செயல்படலாம் என்று முதலமைச்சர் ஒவ்வொரு எஸ்பியையும் கூப்பிட்டு ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் போட்டு ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாருன்னா இது ஆட்டோமேட்டிக்கா இது இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆனால் அவ்வாறு நடக்குமா என்பது கேள்வி.
அஹ் இப்ப தமிழ்நாட்டுடைய இந்த சட்டம் ஒழுங்கு சிக்கல் குறித்து இங்க நடக்கக்கூடிய கடந்த சில மாதங்களா நடந்த அந்த அரசியல் அரசியல் இருக்கக்கூடிய கட்சி சார்ந்த நபர்களுடைய கொலைகள், இந்த கள்ளச்சாராய மரணம், இதெல்லாம் குறித்து பெருசா விவாதிக்கப்படுது. இப்ப நம்ம இந்தியாவுடைய மற்ற மாநிலங்கள், இப்ப உத்தரப்பிரதேசம் இருக்கு, மும்பை, மகாராஷ்டிரா இருக்கு, இங்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா போலீஸ் வந்து ஒரு ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரை வந்து அவங்க கூட்டிட்டு வரும்போது, போலீஸ் கூட்டிட்டு வரும்போதே துப்பாக்கியால சுட்டு கொலை பண்றாங்க. மகாராஷ்டிராவில ஒரு டிவி சேனல்ல உட்கார்ந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு, அப்போவே சுட்டு கொலை பண்றாங்க. அங்கெல்லாம் துப்பாக்கி கலாச்சாரம் அப்படிங்கிறதே பெரிய லெவல்ல இருக்கு. அப்ப அங்க அந்த மாதிரியான ஒரு இன்னும் நம்ம கற்பனை செய்து பார்க்க முடியாத சம்பவங்கள்லாம் தமிழ்நாட்டுல பெருசா நடக்கிறது இல்லை. அப்ப இங்க அங்கெல்லாம் வந்து நம்ம சட்டம் ஒழுங்கை பத்தி பெருசா விவாதமாகாம தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு மட்டும் விவாதமாகிறதுங்கிறது சட்டம் ஒழுங்கு அரசியலா பார்க்கப்படுதா?
இல்ல, இது வந்து அரசியல் ஆக்கப்படுவது இல்லை. நம்ம வந்து கம்பேர் பண்ணது தமிழ்நாடோட நம்ம எப்படி எப்படி இருந்தோம் எப்படி இருக்கோம் தான் நம்ம பார்க்கணுமே தவிர, பீகார்ல வந்து எப்படி இருக்குது, உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல காவல்துறையினுடைய செயல்பாடுகள் மீது மிகப்பெரிய ஒரு ஒரு கேள்விக்குறி எழுப்பப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
ஏன்னா நூற்றுக்கணக்கான என்கவுண்டர்ஸ் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கு வந்து அதை வந்து என்ன வருந்தத்தக்க விஷயம்னா மக்கள் அதை வரவேற்றிருக்கிறாங்க. அது தப்பு, சட்டப்படி அது குற்றம். ஆனால் மக்களும் அதை வரவேற்கிறாங்க. ஸோ ஆனால் நிச்சயமா அதை வந்து நியாயப்படுத்த முடியாது. தமிழ்நாட்டிலே முன்னாடி என்கவுண்டர்லாம் நடந்திருக்கு, நம்ம பார்த்துருக்கிறோம். பல முறை encounter quote and quote encounters நடந்திருக்கு.
ம்.
பட் அந்த விஷயம் வந்து நம்ம உடனே அதிமுக ஆட்சியில என்ன இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கலையா? வேற மாநிலங்கள்ல இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கலையா? சி இது வந்து ஒரு ஒரு அரசியல் காரணத்துக்காக இந்த மாதிரி பேசுறது சரியாக இருக்கலாமே தவிர மக்களை இது சாட்டிஸ்ஃபை பண்ணாது. இன்னைக்கு நீங்க ஆட்சியில் இருக்கீங்க, நீங்க என்ன செயல்பாடு செய்யறீங்க, நீங்க எப்படி இதை தடுக்கிறீங்க, என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க, அதுதான் மக்களுக்கு வேணும். அதிமுக பண்ணாங்களா? பிஜேபி கவர்மெண்ட் நடத்த ஊரெல்லாம் ஒழுங்கா இருக்கா? பீகார்ல என்ன பண்ணாரு? சோ இதுதான் நமக்கு நமக்கு எதுவாக இருந்தாலும் அரசியலாக்கப்படும் போது இத்தகைய கேள்விகள் தான் வருகின்றன. சோ என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் எதிர்கட்சிகள், திரு ஸ்டாலின் என்ன கேட்டாரு? எதிர்கட்சியை வந்து அரசியல் செய்யாம அவியல் செய்யுமான்னு கேட்டாரு. இப்ப அதே கேள்விதானே இன்றைய எதிர்கட்சிக்கும் வரும்.
ம்.
அவங்க அரசியல் செய்யத்தான் செய்வாங்க, அவங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லத்தான் சொல்லுவாங்க. ஏன் ஈவன் திமுக கூட்டணி கட்சிகளே அதை சொல்லுவாங்களே, இப்போ பாதுகாப்பற்ற நிலைமை இருக்கிறதுன்னு திருமாவளவன் சொல்றாரு.
ம்.
ஸோ நிச்சயமா வந்து இதை இந்த கிரிட்டிசிசமை அவங்க ஏத்துக்கணும். எனக்கு என்ன வருத்தம் என்றால், இந்த ஆன்லைன்ல இருக்கக்கூடிய ஐடி விங் மக்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த அந்த அவங்க நினைக்கிறாங்க அந்த கட்சிக்கு அது ஆதரவு ஆக அவர்கள் செயல்படுகிறார்கள்.
ம்.
பட் ஆக்சுவலா பொதுமக்கள் மனதில் அந்த கட்சியை டேமேஜ் பண்றாங்க. சரி, நீங்க எதை வேணாலும் டிபெண்ட் பண்ணுவோம் அப்படின்னாக்கா அதுக்கு பத்தாண்டுகளுக்கு முன்பு என்ன நடந்தது, ரெண்டாயிரத்தி எட்டுல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்ன நடந்துச்சு, இதெல்லாம் போட்டுறது. சரி, மக்கள் வந்து they want action now. இப்ப என்ன பண்றீங்க, உங்கள் கையில் ஆட்சி பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள், அதுதான் பாயிண்ட்.
இன்னொரு விஷயம் வந்து இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் வந்துருச்சு. அதுல வந்து காவல்துறையினருக்கு, நம்ம காவல்துறையோட அதிகாரம் சார்ந்து பேசிட்டு இருக்கிறதுனால இது கேட்கிறேன். காவல்துறையினருக்கு வந்து அதிகாரங்கள் அதிக அளவுல கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விமர்சனம் வைக்கப்படுது. அதை வந்து ரிவ்யூ பண்றதுக்கு இங்க ஒரு நபர் கமிஷன் நீதி ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில போட்டிருக்காங்க. இப்ப அந்த சட்டங்கள் காவல்துறைக்கு அதிக அதிகாரம் கொடுக்குதுன்னும் போது அப்ப அந்த சட்டத்தினால இந்த மாதிரியான லா அண்ட் ஆர்டர் சிக்கலை தீர்க்க முடியுமா?
இல்லைங்க, சட்டத்தின் அதாவது வெறும் வந்து பனிஷ்மெண்ட் ஏற்கனவே நமக்கு நிறைய கடுமையான சட்டங்கள் இருக்கின்றன.
ம்.
இப்போ நீங்க சிம்பிள் எக்ஸாம்பிள், காவல்துறை அதிகாரி வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எந்த காரணமும் கொடுக்காமல் யாரை வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது எந்த லாஜிக்? அதுல அதுல என்ன லாஜிக் இருக்கு? ஸோ இந்த மாதிரி கொடுமையான சட்டங்களை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா, இப்ப கர்நாடக அரசு ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க, they are going to review. Tamil Nadu அரசு நீதியரசர் சத்யநாராயணா தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்காங்க, அவங்களும் ரிவ்யூ பண்ணுவாங்க எதிர்கட்சி. ஆனால் அவங்க இதை மாற்றி அமைத்து வெளியிடும் பட்சத்துல தான், ஒரு அறிக்கை வெளியிடும் பட்சத்துல ஒரு ஜியோ இஷ்யூ பண்ணும்போது தான் நம்ம இதை வந்து முழுமையா ஏற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா எல்லா அரசுக்கும் அதிகாரத்தை பயன்படுத்துறது ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகாரம் கொடுக்குறாங்களோ அதை எடுத்துப்பாங்க.
அவங்க எதிர்கட்சியில இருக்கும்போது அது பிடிக்காது, ஆளுங்கட்சி ஆனோடனே அது பிடிச்சிடும். ஸோ வெதர் தமிழ்நாடு திமுக அரசோ இல்லை காங்கிரஸ் அரசோ கர்நாடகால உண்மையாகவே இதை மாற்றி அமைக்க போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இல்லை நம்ம எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டோம், அதனால சரி ஒரு குழுவை போடலாம். எதை எதை வந்து டைல்யூட் பண்றதுக்குனாலும் ஒரு குழு அமைக்கிறது தாங்க பெஸ்ட்டு. ஒரு குழு அமைச்சுட்டா ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் பப்ளிக் மைண்ட்ல இருந்து அது போயிடும். அஞ்சு ஆறு மாசம் கழிச்சு அவங்க அந்த குழு ரிப்போர்ட் சப்மிட். இப்போ நீதியரசர் இவர் தலைமையில ஒரு குழு தூத்துக்குடி ஃபயரிங்க்கு கொடுத்தாங்க இல்லையா, ஜெகதீசன்.
ம். அருணா ஜெகதீசன்.
இப்போ அருணா ஜெகதீசன் குழு என்னாச்சு, என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க?
ம்.
அந்த ரிப்போர்ட் அறிக்கை வந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது. அப்ப என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஸோ அது மாதிரி அந்த டைம்ல உங்களுக்கு மக்கள் ரொம்ப கோபத்துல இருக்காங்க. சரி, ஒரு ஒரு நபர் நீதியரசர் தலைமையில் ஒரு குழுன்னா அது டைல்யூட் ஆயிடும். ஸோ அதன் அதன் போன்ற ஒரு முயற்சியா இல்லை உண்மையாகவே இந்த அரசாங்கம் இந்த கொடுமையாக இருக்கக்கூடிய அந்த சட்டங்களுக்கு மாற்று கொண்டு வர போறாங்களாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் இதுல நிறைய இப்போ யூஏபிஏ மாதிரியே இன்னொரு பேரலல் லா கொண்டு வராங்க. அப்போ இதுக்கு அதுக்கும் முரண்பாடு இருக்கும்.
ம்.
மூணாவது இதுல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பதினைந்து நாட்கள் வரைக்கும் கஸ்டோடியல் கஸ்ட ஐ மீன் போலீஸ் கஸ்டடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ உங்களுக்கு பெயில் கிடைக்கிறதே வந்து உங்களுக்கு உடனடியாக பெயில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த சட்டங்கள் இருக்கின்றன. இதெல்லாம் எப்படி அவர்கள் மாற்றி அமைக்கப் போகிறார்கள், அமைப்பார்களா அப்படிங்கிறதே வந்து கேள்விக்குறிதான். பொறுத்திருந்து பார்க்கணும்.
நன்றி சார், உங்க கருத்துக்களை வந்து மின்னம்பலம் நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டாங்க.
நன்றி.
Hola! Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.